வணக்கம். அன்பு தமிழ்கவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு டூரிங் டாக்கீஸ். கிராமப்புறங்களிலே முன்பெல்லாம் நாம் பார்த்து ரசித்த டூரிங் டாக்கீஸை பற்றி ஒரு இனிய கவிதை. வழக்கப்படி தாங்கள் ரசித்து தமிழ் கவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். டூரிங் டாக்கீஸ். ஊருக்கு எல்லையிலே காடு வயல் கரையினிலே வாவென்று அழைத்ததந்த டூரிங் டாக்கீஸ். சினிமா கொட்டகை, சிந்தனைக்கு பெட்டகம், நடனம் நாடகம் கூத்து என்று கலையோங்கு கிராமங்களில் தமிழ் வளர்த்த அரங்கம் அது டூரிங் டாக்கீஸ். பனை மரங்கள் தூணாக, ஓலைகளே கூரையாக, கீத்து கொட்டகைக்குள் ஒரு புது உலகம் கண்டோம். பனை மரங்கள் தூணாக, ஓலைகளே கூரையாக, கீத்து கொட்டகைக்குள் ஒரு புது உலகம் கண்டோம். மணலை குவித்து வைத்து மகராசன் போலமர்ந்தோம். சேர் டிக்கெட் சிம்மாசனம் நமக்கு. காதல் கதை பேசும் பருவத்தின் சாரலிலே அவளோ அந்த பக்கம், ஆடவனோ இந்த பக்கம். இடைவேளை விட்டுவிட்டால் விளக்கெரியும் நிலை புரியும். முறுக்கு கடலை மிட்டாய் பன்னு பருக்கி என பல்வேறு நொறுக்கு தீனிகளை வகை வகையாய் வாங்கித் தின்ற வசந்த காலம் அது. டீக்கடையில் ஈ போல மொய்த்த பொழுது அது. எம்ஜிஆர் நாமாவோம், சிவாஜி போல் அழுதோம், குடும்ப படம் பார்த்து கண்கலங்கி விடை தந்தோம். நடந்தே நாம் செல்வோம் சைக்கிளில் சில சமயம். கரண்ட்டு இல்லை என்றால் கடவுளை திட்டுவோம். கரண்ட்டு இல்லை என்றால் கடவுளை திட்டுவோம். விசில் பறக்கும் சமுதாய எழுச்சியோ சற்றே பெருக்கெடுக்கும். இசையில் மெய்மறக்கும் சண்டை காட்சி வர முண்டா உயர்த்தும். பாடல்கள் மனப்பாடம், வசனங்கள் வேதவாக்கு, கவலைகள் பறந்து போக, கால் டவுசர் கிழிந்து போக, ஆவலாய் அமர்ந்த இடம் இன்று இல்லை. நாம் ஆவலாய் அமர்ந்த இடம் இன்று இல்லை. அத்தனையும் கட்டிடமாய், குடியிருப்பாய், ஆட்டி வைக்கும் மதுக்கடையாய் மாறிப்போச்சு இங்கே. நாம் புரண்டு எழுந்த டூரிங் டாக்கீஸ் எங்கே? நாம் புரண்டு எழுந்த டூரிங் டாக்கீஸ் எங்கே என்று கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.